வணக்கம். இப்பொழுது மற்றொரு முக்கியமான முத்திரையை பார்க்க போகிறோம். இது வரைக்கும் பார்க்காத முத்திரை இது. இதன் பெயர் பல்லி முத்திரை. பல்லி முத்திரை நம்மளுடைய மூலாதார சக்கரத்தோட தொடர்பு உள்ளது. அதை எப்படி செய்யணும்னா, 5 விரல்களோட ஃபங்க்ஷன் தான் உங்களுக்கு தெரியும். நெருப்பு, காற்று, ஆகாயம், நிலம், நீர். பிருத்திவி முத்திரைங்கிறது இந்த நிலம் உலகத்தையும் இந்த நெருப்பையும் சேர்க்கணும், கட்டை விரலையும் சேர்க்கிறோம். அதுக்கப்புறம் இந்த வாயுவையும் அந்த ஆகாசத்தையும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைஞ்சிக்கிறோம். இந்த ஆகாயமும் வாயுவும் ஒன்றோட ஒன்று பின்னி பிணையறதால நம்மளுடைய சக்தி எங்கேயும் வெளிப்பட்டு சிதறாது. இந்த பிருத்திவி முத்திரை நம்மளுக்கு ஒரு சென்ஸ் ஆஃப் ஸ்டெபிலிட்டி, ஒரு சேஃப்டி இதை கொடுக்கும். மனசை உடம்பையும் மனசையும் ஸ்திரமாக வச்சிருக்க உதவுது இந்த முத்திரை. படபடப்பு, அனாவசியமான ஸ்ட்ரெஸ்ஸு இதுலேருந்து விடுதலை கிடைக்கும் இந்த முத்திரையை வைக்கிறதால. மென்டலாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபோக்கஸை எங்கேயும் எங்கேயும் சிதறாமல் காமாக உள் அமைதியோடு ஃபோக்கஸ் பண்ண முடியும். எதையுமே கூர்ந்து பார்க்க முடியும், நோக்க முடியும், குவிந்து பார்க்க முடியும். எமோஷனலாக பார்த்தீங்கன்னா உணர்வு பூர்வமாக பார்க்கும்பொழுது ஒரு ஃபீலிங் ஆஃப் சேஃப்டி கிடைக்கும். நம்ம எப்பயும் பாதுகாப்போடு இருக்கோம், நம்ம ப்ரொடெக்டடாக இருக்கோம், நம்ம பிரபஞ்ச சக்தி நம்மளை காப்பாற்றுது அப்படின்னு ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் வரும். ஸ்பிரிச்சுவலாக தான் பார்த்தோம்னா என்ன, நம்மளுக்கு ஒரு ஆழ்ந்த ஒரு சிந்தனை, நம்ம உள்ளும் புறமும் பாதுகாப்போடு இருக்கிறோம் என்ற ஒரு ஆழ்ந்த சிந்தனை வரும். நம்மளுக்கு சுற்றி ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்குது, ஒரு ஷெல்டர் இருக்குது, நம்மளுக்கு தலைக்கு மேலே ஒரு கூரை இருக்குது, அது நம்மளை பாதுகாக்கும், எல்லா விதமான சக்திகளிலிருந்தும் பாதுகாக்கும். இந்த பள்ளி முத்திரையை நம்ம செய்யும் பொழுது ஒரு சந்தோஷமான உணர்வு, அமைதி, நிம்மதி, ஒரு பாதுகாப்பாக உணர்வோம். இதே மாதிரி முத்திரைகள் மட்டும் இல்லாமல் பல பிரபஞ்ச சக்தியோடு இணைந்து நம்மளுக்குள்ளார இருக்க வைத்தியரை எப்படி உயிருக்கு கொண்டு வந்து நம்மளை நாமளே குணப்படுத்தி மற்றவங்களுக்கும் உதவியாக இருக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்க விரும்பினீங்கன்னா, நான் கீழே கமெண்ட் பாக்ஸில் என்னுடைய ஒரு வாரம் வாரம் நடத்துகிற ஒர்க் ஷாப்போட லிங்க்கு கொடுக்குறேன். அதில் இணைந்து என் கூட ஒர்க் ஷாப் வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் நம்மளுடைய தொடர்ந்த மீண்டும் எப்படி பயணத்தை எப்படி தொடரலான்னு பார்க்கலாம். வணக்கம்.